அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். வலி பொறுப்பாளர் மூலமாகவே தவிர எந்த திருமணமும் இல்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் இப்னு மாஜா, ஹதீஸ் எண் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து ஐந்து. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு பெண் தனக்கு திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் பொறுப்பாளி எனப்படும் வலி ஏற்படுத்திக் கொள்ளப்பட வேண்டும். அவர் மூலமாகவே தன்னுடைய திருமணத்தை ஒரு பெண் நடத்தி கொள்ள வேண்டும். அவ்வாறில்லாமல் திருமணம் என்பது தனது உரிமை, எனவே தான் விரும்பியவரை விரும்பிய வகையில் திருமணம் செய்து கொள்வேன் என்று முடிவெடுத்து அவ்வாறு செய்யப்படும் திருமணம் இஸ்லாத்தை பொறுத்தவரை ஏற்கக்கூடியது அல்ல என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்குகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, பெண்களை பாதுகாக்கும் விதமாகவே இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாட்டை இஸ்லாம் செய்திருக்கிறது. ஒரு பெண் தானாகவே ஒருவரை மணந்து கொண்டால் பிற்காலத்தில் அவர்களுக்கு மத்தியில் பிரச்சனை ஏற்படும் பொழுது இவளுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்லி அந்த ஆண் அவளை கைவிடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மாறாக வலி எனப்படும் பொறுப்பாளர் மூலமாக அவள் திருமணம் செய்து கொண்டால் இவர்களுக்கு மத்தியில் உள்ள திருமண உறவை உறுதிப்படுத்துவதற்கும் அவர்களுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளின் பொழுது பெண் தரப்பில் பேசுவதற்கும் இவர் உதவியாக இருப்பார். இது போன்ற பல காரணங்களை அதற்குள் மறைத்து வைத்து இஸ்லாம் ஒரு பெண் நிச்சயமாக வலி எனப்படும் பொறுப்பாளர் மூலமாக மட்டும்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. இஸ்லாமிய சமூகத்தில் உள்ள பெண்கள் இதை புரிந்து நடந்து கொள்வதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.